அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது யூடியூப் சேனலில் 6ஆம் வகுப்பில் உள்ள அறிவியல் பாடத்தில் அலகு 2 விசையும் இயக்கமும் பற்றி விரிவாக காண இருக்கிறோம். விசையும் இயக்கமும். விசை இல்லாமல் எந்த ஒரு இயக்கமும் நடைபெறுவதில்லை. அதை பற்றிய ஒரு விரிவுரையை இப்பாடத்தில் காண இருக்கிறோம். அறிமுகம். தள்ளுதல் அல்லது இழுத்தல் ஆகிய செயல்கள் பொருள்களை இயங்கச் செய்கின்றன. சரிங்களா? இப்போது இந்த வரிகளை வந்து நம்ம புரிஞ்சுக்கணுன்னா இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் ஒருத்தன் ஃபுட்பால் எட்டி உதைக்கிறான், இன்னொருத்தன் பேகை கீழேருந்து மேலே தூக்குறான், ஒருத்தர் டோரை ஓப்பன் பண்ணுறாரு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலை எட்டி உதைப்பாங்கள்ல, அந்த எட்டி உதைக்கும் செயல் தான் வந்து விசை. அந்த பந்து போகக்கூடிய திசை தான் இயக்கம். அதே மாதிரி இவர் பாருங்கள், பேகை மேலே இழுக்கிறாரு. சரிங்களா? அந்த இழுக்கக்கூடிய செயல் தான் விசை. அந்த பேகு வருதில்ல, எதை மேலே நோக்கி வருதில்ல, அதுதான் வந்து இயக்கம். சரிங்களா? அடுத்து ஓய்வும் இயக்கமும். ஓய்வு இயக்கம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கும். ஓய்வுன்றது சாதாரணமாக நம்ம மெடிக்கல் டேர்மில் சொல்லணும்னா ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ரெஸ்ட்டில் என்ன பண்ணுவோம், நம்ம அமைதியாக ஒரு இடத்துல போய் தூங்கிடுவோம். சரிங்களா? இயக்கம்னா ஒரு கடைக்கு போயிட்டு வர்றது, இதை தான் வந்து ஒரு இயங்கக்கூடிய செயலாக நம்ம சொல்லுவோம். அந்த ஓய்வை பற்றி இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறும் எனில் அது இயக்கம் எனப்படும். அப்பொருள் ஒரே இடத்தில் இருக்கும் எனில் அது ஓய்வு நிலை எனப்படும். சரிங்களா? இந்த டேபிளை வந்து நோட் பண்ணுங்கள். டேபிள் மேலே இருக்கிற புக்கையும் நோட் பண்ணுங்கள். இப்போது அந்த டேபிள் மேலே புக்கு ஒரு சென்டராக ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. இப்போது அந்த சென்டராக ஒரே இடத்துல இருக்குல்ல, அது வந்து ஓய்வு நிலையில் இருக்குது. இப்போ அந்த டேபிள் மேலே நீங்கள் ஒரு நோட் புக் வச்சு எழுதணும்னா அந்த புக்கை என்ன பண்ணுறீங்க, அந்த புக்கை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நடுவில் நம்ம நோட்டை வச்சு எழுதுவோம். அந்த புக்கு நடுவில் இருக்கிற வரைக்கும் ஓய்வு நிலைன்னு கன்சிடர் பண்ணிக்கணும். சரிங்களா? அடுத்து நம்ம அந்த புக்கை ஓரமாக தள்ளி வைக்கிறோம்ல, அந்த தள்ளி வைக்கக்கூடிய செயலை தான் இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இன்னொரு தடவை, அதனுடைய இயக்கம் என்றால் என்ன? காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறும் எனில் அது இயக்கம் எனப்படும். அப்பொருள் ஒரே இடத்தில் இருக்கும் எனில் அது ஓய்வு நிலை எனப்படும். சரிங்களா? அடுத்த டாப்பிக்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் புக்கில் நீங்கள் அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கனாலே புரியும். சரிங்களா? இப்போ நான் சொன்னக்கூடிய அதே தான் அதில் வந்து சொல்லுவாங்க. பொருள்கள் எவ்வாறு இயங்குகின்றன, இதை பற்றியும் இதுவும் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஆக்டிவிட்டி தான். இதோடைய டெஃபினேஷன் மட்டும் இங்கே பாருங்கள். பொருள்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களே விசை என அழைக்கப்படுகிறது. விசைனா என்னன்னு சொல்லி இந்த இதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். பொருள்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களே விசை என அழைக்கப்படுகிறது. அது என்ன பொருள் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் வரலாம். உயிர் உள்ளனா நம்ம ஒரு தண்ணி குடத்தை தண்ணியை நிரப்பி அதை நாம் என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கையில் அப்படியே பிடிச்சிட்டு போகிறோம். இது உயிருள்ள ஒரு செயல் வந்து இதில் வந்து ஈடுபடுது. உயிரற்ற காரணிகள்னால் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். உயிரற்ற காரணிகள்னால் மெஷின் மூலயமா நடக்கக்கூடிய செயல்களை தான் அந்த உயிரற்ற காரணின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இதில் விசை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று தொடு விசை, இன்னொன்று தொடா விசை. இந்த தொடு விசைன்றது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம தொட்டு தொட்டு நம்ம செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு செயலும் அடங்கும். தொடா விசை தான் நீங்கள் புதுசாக இப்போ கேள்விப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தொடா விசைனா எதுவும் இல்லைப்பா, பொருள் அதே இடத்துல தான் இருக்கும், அதன் மீது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்னால் அதுதான் வந்து தொடா விசை. சரி,
தொடு விசை, தொடா விசை அதை பற்றி நான் லாஸ்ட்லேயே அங்கே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு அதை கண்டினியூஸாகவே நான் நடத்துகிறேன். விசைகள் பொதுவாக இரண்டாக வகைப்படுத்தப்படுகின்றன. அவை தொடு விசை மற்றும் தொடா விசை. அதாவது தொடு விசைனா இப்போது நம்ம மேலே ஒரு படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இழுத்தல் தள்ளுதல் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு தலைப்பை பார்த்துருப்போம். சரிங்களா? அது மாதிரி தான் தொடு விசை, தொடா விசை. இப்போது ஒரு பொருளை நம்ம தொடுறது மூலயமா அந்த பொருளில் ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் வந்து தொடு விசை. தொடா விசைனா இது வந்து நம்ம இயற்கையோடு சேர்ந்தது. அதில் ஒரு விசை தொடு விசை. அந்த தொடு விசையில் புவியீர்ப்பு விசை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த புவியீர்ப்பு விசையை நாம் தினந்தோறும் உணர்ந்து கொண்டே இருக்கின்றோம். விசை ஏற்படுத்தும் மாற்றங்கள். நாம் ஒரு பொருளின் மீது விசையை செலுத்தப்படும் போது என்ன மாற்றம் நிகழுமோ அதுதான் மேசையின் மீதுள்ள ஒரு புத்தகத்தை தள்ளும் போதும் புத்தகம் நகர்கிறது. விசையானது ஒரு பொருளின் மீது செயல்படும் போது அப்பொருளை ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு கொண்டு வருகிறது. மட்டை வீச்சாளர், அதாவது கிரிக்கெட் விளையாடுறவங்க, அவரை நோக்கி வரும் பந்தினை மட்டையால் அடிக்கும்போது என்ன நடைபெறுகிறது? பந்தினை அடிக்கும்போது பந்தின் வேகமானது அதிகரிக்கிறது. அதேபோல் பந்தின் திசையும் மாற்றமடைகிறது. இங்கேயும் ஒரு பொருள் மீது விசையானது செயல்படுத்தும் போது பொருளின் வேகமும் அதன் திசையும் மாற்றமடைகிறது. ஃபர்ஸ்ட் இதில் என்ன சொன்னோம்? ஒரு புஸ்தகத்தை தள்ளும் போது அது ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு கொண்டு வருகிறது அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது, கிரிக்கெட்டு பந்தை வந்து பேட்டால் அடிக்கும்போது அதனுடைய திசையும் வேகமும் அதிகரிக்குது. சரிங்களா? ஒரு பந்தினை அழுத்தும் போதும், சப்பாத்தி மாவினை பிசையும் போதும், ஒரு நெல்பட்டையை இழுக்கும் போதும் அவற்றின் மீது விசையானது செயல்படுத்தப்பட்டு அவற்றின் வடிவம் மாறுகிறது. எனவே ஒரு பொருளின் மீது விசை செயல்படுத்தும் போது அப்பொருள் விரிவடைகிறது அல்லது சுருங்குகிறது. ஓகே, இந்த 3 பாயிண்ட் தான் விசையினால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த 3 பாயிண்ட்டை எழுதணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஒரு பொருளின் மீது விசை செயல்படுத்தும் போது அப்பொருள் ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு வருகிறது. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு பொருளின் மீது விசையானது செயல்படுத்தப்படும் போது பொருளின் வேகமும் அதன் திசையும் மாற்றமடைகிறது. ஒரு பந்தனை நம்ம அழுத்துறோம்ல, அதுதான் விசையானது ஒரு பொருளின் மீது செயல்படும் போது அப்பொருள் விரிவடையுது அல்லது சுருங்குது. இதுதான் விசையினால் ஏற்படுத்தப்படும் மாற்றம்.
நண்பர்களே, நான் சொன்ன 3 பாயிண்ட்டு அதை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொருளின் மீது விசை செயல்படும் போது என்ன ஆகும் என்று கேட்டாலும், பொருளின் விசையினால் ஒரு பொருளின் ஏற்படுத்தப்படும் மாற்றம் என்னன்னு சொன்னாலும் இதுதான் எழுதணும். பொருளை ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு அல்லது இயக்க நிலையிலிருந்து ஓய்வு நிலைக்கு கொண்டு வரும் விசை.
இயங்கும் பொருளின் வேகமும் அல்லது திசை அல்லது இரண்டையும் மாற்றமடையும். பொருளின் வடிவத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுதான் விசையினால் ஏற்படுத்தப்படும் மாற்றம்.
இயக்கத்தின் வகைகள். இயக்கம் பற்றிய இன்ட்ரோடக்ஷன் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நான் போட்ட ஃபஸ்ட்டு வீடியோவை பாருங்கள், சரிங்களா? இயக்கம் 4 வகைப்படும். 1 சுழற்சி இயக்கம், 2 வட்டப்பாதை இயக்கம், 3 நேர்கோட்டு இயக்கம் மற்றும் 4 அலைவு இயக்கம் ஆகிய 4 இயக்கங்கள் இருக்குது, சரிங்களா? இது மேலே இருக்கிற செயல்பாடெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த 4 இயக்கத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன சுழற்சி இயக்கம்? சுழற்சி இயக்கம்னா ஒன்றுமே இல்லைங்க. பந்து இப்போ ஸ்பின் பண்ணுறான்ல பந்து, கிரிக்கெட் எல்லாம் எல்லோரும் விளாடுவீங்க, அதில் ஸ்பின் பண்ணுறான்ல பந்து. ஸ்பின்னுனா என்ன? சுற்றிக்கிட்டே போய் தரையில் பட்டு பந்து ஒரு டைரெக்ஷனில் போகும்னு பார்த்தா, ஆனால் அது வேறு டைரெக்ஷனில் போகும். அதுதான் சுழலும். அந்த பந்துக்கு பேர் சுயற்பந்து வீச்சாளர்னு தான் சொல்லுவாங்க அந்த பந்து போடுறவங்கள, சரிங்களா? அதுதான் சுழற்சி இயக்கம். ரெண்டாவது வட்டப்பாதை இயக்கம். இந்த வட்டப்பாதை இயக்கம் நீங்கள் எங்கே உணரலான்னா, இப்போது டூ வீலர் நம்ம ஓட்டிகிட்டே போகிறோம், ஒரு 4 வேஸ் இருக்கும்போது அதுங்க சென்டராக ஒரு வட்டத்தை போட்டிருப்பாங்க, சரிங்களா? அந்த சென்டர் வட்டத்தை நம்ம திரும்பினா தான் எந்த டைரெக்ஷன்லையும் நம்ம போக முடியும். அந்த இடத்துல நம்ம வட்டப்பாதை இயக்கத்தை பற்றி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து அந்த வளைவு பாதை இயக்கம். இந்த வளைவு பாதை இயக்கமும் நம்ம ரோட்லேயே நம்ம கவனிக்கலாம். அதான் வளைவு பாதைனா 90 டிகிரி, 90 டிகிரியில் நாம் போகிற இயக்கம் தான் வளைவு பாதை இயக்கம், சரிங்களா? தற்சுழற்சி இயக்கம். தற்சுழற்சி இயக்கம்னா நம்ம பூமி இருக்குது பார்த்தீங்களா? பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டும் சூரியனும் சுற்றி வருகிறது. அந்த தன்னைத்தானே சுற்றும் இயக்கம் தான் தற்சுழற்சி இயக்கம். அலைவு இயக்கம். இந்த அலைவு இயக்கம் எங்கே பார்க்கலாம்னா ஊசல் கடிகாரம், ஊசல் கடிகாரம் மற்றும் இந்த ஊஞ்சல் ஆடுறாங்க பார்த்தீங்களா குழந்தைங்க, அங்கெல்லாம் நம்ம இந்த அலைவு இயக்கத்தை உணரலாம். சரிங்களா? இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். நேர்கோட்டு இயக்கம். நேர்கோட்டு இயக்கம்னா ஒரு பொருளின் பாதையை பொறுத்து அதன் இயக்கத்தை காணுமாறு நாம் வகைப்படுத்தலாம். அதான் நேர்கோட்டு இயக்கம். நேர்கோட்டு பாதையில் நடைபெறும் இயக்கங்கள் எது எதெல்லாம் நேர்கோட்டு இயக்கத்தில் நடைபெறுதுன்னு பார்ப்போம். நேர்கோட்டு பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் மனிதன். சரிங்களா? அடுத்து இன்னொன்று நம்ம அது எக்ஸாம்பிளாக சொல்லலாம். குதிரை இருக்குது தெரியுமா? குதிரை, அந்த கெடிவாளம் கட்டின குதிரையை வந்து விட்டோம்னா அது நேராக போயிட்டே இருக்கும். சரிங்களா? இதுவும் நேர்கோட்டு இயக்கத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான். சரிங்களா? அடுத்து வளைவு பாதை இயக்கம். வளைவு பாதை இயக்கம்னா முன்னோக்கி சென்று கொண்டு தனது பாதையின் திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும் பொருளின் இயக்கம்தான் வளைவு பாதை இயக்கம். வீசி எறியப்பட்ட பந்து. வட்டப்பாதை இயக்கம். வட்டப்பாதையில் நடைபெறும் இயக்கம் அதுதான் வந்து வட்டப்பாதை இயக்கம். எடுத்துக்காட்டாக கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம். ஓகே, இதுவும் சொல்லலாம். அதான் ரொட்டேட்டிங் டிஸ்க்கு. ரொட்டேட்டிங் டிஸ்க்லாம் நீங்கள் எங்கன்னா மேல் இடத்துக்கு போகும்போது நம்ம பார்க்கலாம். மேல் வகுப்பில் அது ஒரு பயிற்சியாகவே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? எதுவுமே இல்லைப்பா, ஒரு கம்பியை ஒரு கம்பியில் வந்து கல்லை கட்டிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கல் பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றும். சரிங்களா? அதான் வந்து வட்டப்பாதை இயக்கம். தற்சுழற்சி இயக்கம். ஒரு அச்சினை மையமாக கொண்டு பொருளின் இயக்கம் நடைபெறும். இதுதான் வந்து தற்சுழற்சி இயக்கம். எடுத்துக்காட்டு பம்பரம். ரைட்டு, பம்பரமும் ஓகே. பம்பரத்தின் இயக்கமும் தற்சுழற்சி இயக்கம் தான். அலைவு இயக்கம். ஒரு புள்ளியை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னும் பின்னுமாக, அதான் நம்ம ஊஞ்சல் ஆடும்போது என்ன பண்ணுறோம், ஒரு குறிப்பிட்ட தூரம் முன்னோக்கி போவோம், முன்னோக்கி போன தூரத்துக்கே தான் அப்படியே பின்னோக்கி வருவோம். சரிங்களா? இதுதான் வந்து அதை தனி ஊசல் கொடுத்துருக்கான் பாருங்கள் எடுத்துக்காட்டுக்கு. அடுத்தது ஒழுங்கற்ற இயக்கம். ஒழுங்கற்ற இயக்கம்னா திசையில் நகரும் பொருளின் இயக்கம். வெவ்வேறு திசையில், சாரி, அதை வெவ்வேறு திசையில் நகரும் பொருளின் இயக்கம் தான் ஒழுங்கற்ற இயக்கம். இது எங்கே நீங்கள் பார்க்கலான்னா, இந்த இவங்க வந்து சந்தைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் நெருக்கமாக இருக்கும். அங்கே போய் நடந்துச்சேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தன் இங்கேயே நின்றுருப்பான், நீ அதுக்கு முன்னாடி தாண்டி போகணும். அப்போ என்ன பண்ணுவ, ரைட்டில் வந்து அப்புறம் ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே ஒருத்தன் நின்றுருப்பான், அடுத்து இப்படி வந்து அப்படி அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகிறதால தான் இது ஒழுங்கற்ற இயக்கம்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இதுதான் வந்து இயக்கத்தினுடைய வகைகள். இதனுடைய படங்கள் நிறையா போட்டிருக்காங்க. இதை பாருங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு புரியலைன்னா எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. கால ஒழுங்கற்ற இயக்கம், கால ஒழுங்கு இயக்கம். இதை பார்த்தீங்கன்னா கால ஒழுங்கற்ற இயக்கம்னா எது, கால ஒழுங்கு இயக்கம்னா என்னன்னு கேட்குறாங்க. இந்த கால ஒழுங்கு இயக்கம்னா இப்போது கடிகாரம் 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி நம் முன்னோர்கள் வச்சுருக்காங்க. சரிங்களா? அந்த 12லேருந்து 1க்கு வராமல் 3க்கு போக முடியுமா? போக முடியாது. சரிங்களா? அந்த டைம் 12க்கு அப்புறம் 12:10 வரணும், 12:20 வரணும், 12:30 வரணும், 12:45 ஆகணும், 12:50 வரணும், அதுக்கப்புறமா தான் 1 மணிக்கு வர முடியும். சரிங்களா? இதுதான் வந்து கால ஒழுங்கு இயக்கம். கால ஒழுங்கற்ற இயக்கம்னா இப்போது கால ஒழுங்கற்ற இயக்கத்துக்கு என்ன சொல்லலாம்னா, இப்போது நார்மலாக நம்ம லைஃப் அப்படியே போயிட்டுருக்கு. ஒரு இடத்துல என்ன ஆகுது, திடீர்னுட்டு ஒரு பள்ளம் விழுது திடீர்னு. சரிங்களா? அந்த திடீர்னு நடக்குது தெரியுமா, அந்த இதுதான் வந்து கால ஒழுங்கற்ற இயக்கம். இன்றைக்கி நீங்கள் அறிவியல் எக்ஸாம் எழுதணும், ஆனால் உங்களுக்கு இங்கே வந்துட்ட பிறகு சமூக அறிவியல் எக்ஸாம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அப்போ டைம் டேபிளில் கொடுத்த அறிவியல் எக்ஸாம் நடக்காமல் சமூக அறிவியல் நடக்கிறதால அந்த இடத்துல ஒரு கால ஒழுங்கற்ற இயக்கம் ஒன்று நடைபெற்றிருக்கு. சரிங்களா? அதுதான் வந்து இதுக்கு கால ஒழுங்கற்ற இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக என்ன நம்ம சொல்லலாம்னா, நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, சுனாமி வர்றது, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், கால ஒழுங்கு இயக்கம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற பாயிண்ட்டை தான் நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நடைபெறும் இயக்கத்தை கால ஒழுங்கு இயக்கம் எனப்படும். இதுக்கு எடுத்துக்காட்டாக கடலுக்கு போனீங்கன்னா அங்கே அலை வரும் தெரியுமா? அந்த அலை என்ன ஆகுது, ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து மறுபடியும் உள்ளே போகுது, மறுபடி குறிப்பிட்ட தூரம் வந்து மறுபடி உள்ளே போகுது. சரிங்களா? இதுதான் வந்து கால ஒழுங்கு இயக்கம். ஓகே, கால ஒழுங்கற்ற இயக்கம்னா என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீராக நடைபெறாத ஒரு இயக்கத்தை தான் கால ஒழுங்கற்ற இயக்கம் எனப்படும். சரிங்களா? இன்றைக்கி நாம் இந்த காணொலியில் நாம் என்னென்ன பார்த்துருக்கோம்னா, கால ஒழுங்கு மற்றும் கால ஒழுங்கற்ற இயக்கம், அப்புறம் இயக்கத்தின் வகைகள் என்னென்ன பார்த்தோம், 4 5 பார்த்துருக்கோம். 5 இயக்கம் என்னென்ன? நேர்கோட்டு இயக்கம், அடுத்து வளைவு பாதை இயக்கம், அடுத்து வட்டப்பாதை இயக்கம், தற்சுழற்சி இயக்கம், அலைவு இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இதில் நான் நடத்துகிறதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ அல்லது இப்படி நடத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் விரைவாக என்ன பார்க்கணுமோ பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.